ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் இருபத்து நான்கு. அன்றிவ் உலகமளந்தாய் அடிபோற்றி, சென்றங்குத் தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாமந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். மாரிமலை முழைஞ்சில் பாசுரத்தில் சீரிய சிங்காசனம் ஏறி கம்பீரமாக அமர்ந்து நாங்கள் வேண்டும் பறையை கேட்டு அதனை அளித்தருள் என்று கூறிய ஆய்ச்சியர்கள் இந்த பாசுரத்தில் கண்ணனின் குணநலன்களையும் வீரத்தையும் புகழ்ந்து போற்றி அவன் மனத்தை அடியார்க்கு அருள தயார்படுத்துகிறார்கள். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் மகாபலியால் பெரும் சிரமங்களை சந்தித்தது. அன்று நீ உன் ஈரடியால் இந்த உலகங்களை அளந்து அனைவருக்கும் அருள் செய்தாய். உன்னுடைய அந்த திருவடிகள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. ராவணனின் பட்டணமாகிய தென்னிலங்கைக்கு எழுந்தருளி அந்த அழகிய லங்காபுரியை அழித்து அருளினவனே, உன்னுடைய மிடுக்கு பல்லாண்டு வாழ்க. சகடாசுரன் அழியும்படி அந்த சகடத்தை உதைத்து அருளியவனே, உன்னுடைய புகழானது பல்லாண்டு வாழட்டும். சீதா பிராட்டியை களவாடிச் சென்ற ராவணன் இருக்கும் இடத்தில் கன்றாக நின்ற வத்சாசுரனை எரிகின்ற தடியாகக் கொண்டு கபித்தாசுரன் மீது எறிந்தாய். உன் திருவடிகள் போற்றி. கோவர்த்தன மலையை கொடையாக எடுத்து தூக்கியவனே, உன்னுடைய சீர்மையும் சீலமும் நிறைந்த குணங்கள் போற்றி.
பகைவர்களுடன் பொருதி அவர்களின் பகைமையை வென்று அழிக்கின்ற உனது திருக்கையிலுள்ள வேல் வாழ்க என்று இப்படி பலவாறாக மங்களாசாசனம் செய்து கொண்டு உன்னுடைய வீரியங்களையே புகழ்ந்து கொண்டு உன்னிடம் பறைகொள்வதற்காக இன்று நாங்கள் வந்தோம். எங்களுக்கு மனமிறங்கி அருள் புரிய வேண்டும் என்று கண்ணன் புகழை பாடி பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்ததைப் போலே ஆண்டாளும் போற்றி பாடுகிறார். வெறும் கையை கொண்டே போற்றி என்பவர்கள் வேல் பிடித்த அழகைக் கண்டால் போற்றி என கூறாதிருப்பரோ? இங்கே அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கழல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி என்று இவர்கள் கண்ணனை போற்றுவதற்கே அமையப்பெற்ற நாவின் சுவையை வெளிக்காட்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.